நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் எங்கள் ஏரியாவில் கீரைக்காரம்மா கீரை கீரைன்னு கூவி கூவி விற்றுக்கிட்டு வருவாங்க. எனக்கு நல்ல பழக்கம்தான். அந்த அம்மாவை இன்றைக்கும் நான் பார்த்தேன். கீரை கீரைன்னு கூவி விற்றுக்கிட்டு வந்தாங்க. உடனே நான் கூப்பிட்டேன், ஏம்மா கீரை கொடுமா அப்படின்னு சொல்ல, இந்தாம்மா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்கள்கிட்ட கீரையை கொடுத்துட்டு வந்தாங்க. கீரையை கொடுமா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இந்த தடவை 1 ரூபா ஏற்றிருக்கேன், விலைவாசி எல்லாம் ஏறி போயிடுச்சு, தயவு செஞ்சு நீங்கள் 9 ரூபா கீரை ஒரு கட்டுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது, எனக்கு 8 ரூபாய்க்கு தான் வேணும் அப்படின்றாங்க. என்னம்மா வெளியில் நான் 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன், உங்ககிட்ட நான் 10 வருஷமாக வாடகையாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், வாடிக்கையாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்களுக்காக நான் 9 ரூபான்னு சொல்லி 1 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறேன். அதுலேயும் நீங்கள் 1 ரூபா கம்மி பண்ணால் எப்படிம்மா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக வாங்குறேன்ல, 8 ரூபான்னு கொடுத்தா கொடு, இல்லாட்டி போ அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, சரிம்மா உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்ட்டு 8 ரூபாய்க்கே 3 கட்டு கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு உடனே அந்த அம்மாக்கிட்ட காசும் கொடுத்துட்டேன். கொஞ்சம் நேரம் போன உடனே அந்த அம்மா மயங்கி கீழே விழுந்தாங்க. உடனே போயிட்டு தூக்கிட்டு வந்தேன். தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் அதை பார்த்தாரு. இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். நான் கீரை வாங்கும்போதும் அந்த அம்மா மயங்கி விழுந்த போதும் உடனே அந்த அம்மா முகத்தில் தண்ணியை தெளித்து எழுந்திரிங்கம்மான்னு சொன்னேன். என்னம்மா காலையில் சாப்பிட்லையா, என்னம்மா பண்ணுறது, வேலை இருந்ததுன்னா காலைல எப்படி சாப்பிட தோணும், அதனால் இதெல்லாம் விற்று முடிச்சுட்டு கொஞ்சம் தானே இருக்குது, சாப்பிட்டுக்கலாம் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மயக்கம் வந்துருச்சு அப்படின்னாங்க. உடனே நான் வீட்டுக்கு போனேன். 4 இட்லி போட்டு வந்து கொடுத்து சாப்பிடுங்கம்மான்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் அதையும் யோசித்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த அம்மாக்கிட்டையும் கேட்டாங்க, ஏம்மா இந்த மாதிரி வந்து சாப்பிடாம விற்கிறியே, ஏதாவது என் உடம்புக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா யார் பொறுப்பாக வருது, பார்த்து வீமா அப்படின்னு சொல்லி என்னையும் அந்த அம்மாவை வழி அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் என்னை கேட்டார், ஏண்டி கீரை வாங்கும்போது அந்த அம்மாக்கிட்ட அடித்து பேச்சு 8 ரூபான்னு சொல்லி வாங்கினேன், அந்த 1 ரூபாயை கூட உன்னால் அந்த அம்மாவுக்கு கொடுக்க முடியல, அந்த அம்மாவே 10 ரூபான்னு வெளியில் கொடுக்குறேன், உங்களுக்காக தான் 1 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு 9 ரூபா சொன்னிச்சு, அதில் நீ அடித்து பிடிச்சி 8 ரூபா வாங்கினேன். இப்போது இந்த இட்லியை போட்டு அந்த கொடுத்தியே, இந்த இட்லி 40 ரூபா வருது, ஒரு இட்லி 10 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட நீ வாங்கினதுக்கும் இப்போ நீ செஞ்சதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட கேட்கும்போது அதுக்கு நான் சொன்னேன், இல்லைங்க வியாபாரத்தில் தர்மத்தை பார்க்கலாம், தர்மத்தில் வியாபாரம் பார்க்கக்கூடாதுங்க அப்படின்னு. அப்போ தான் புரிய வந்தது, வியாபாரத்தில் வந்து தர்மத்தை பார்க்கலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி வியாபாரம் பண்ணும்போது 1 ரூபா 2 ரூபா அடித்து பேசி வாங்கலாம். ஒருத்தங்க பசியோடையும் இல்லை தண்ணி வடையோடும் இல்லை உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது அதில் வியாபாரத்தை பார்த்தா அவங்களோட உயிர் போயிடும், நமக்கும் அது பாவத்தை தான் சேர்ந்து கொடுக்கும் அப்படின்றது இதிலேருந்து புரிய வருது. அடுத்து 2 நாள் கழித்து அந்த அம்மா வந்தாங்க. வந்துட்டு, அம்மா எங்கள் பையனுக்கு கல்யாணம், கண்டிப்பாக வந்துடும்னு சொல்லிட்டு நார்மலாக வந்தாங்க. கீரை கட்டு கீரை எதுவுமே எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வந்துட்டு பத்திரிக்கையை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு, இந்தாங்கம்மா, எங்கள் பையன் கல்யாணத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்களை மாதிரி படித்தவங்களோட ஆசீர்வாதம் என் பையனுக்கு தேவை அப்படின்ட்டு பத்திரிக்கை கொண்டாந்து கொடுத்துட்டு போச்சு. தினம் காலையில் கூடையில் கீரை கட்டு, முருங்கைக்காய், வாழைக்கான்னு கட்டு 25 ரூபான்னு விற்றுக்கிட்டு வரோம். வாழைக்காய், முருங்கைக்காய், கீரை மட்டும் 8 ரூபா 9 ரூபான்னு விற்றுக்கிட்டு வரோம். பழைய லேசாக கிழிஞ்ச சேலை கட்டியிருக்கும். அள்ளி முடிஞ்ச தலை, எண்ணெயே பார்க்காத முடின்னு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கீரைக்கட்டோட பத்திரிக்கை கொடுக்காதுன்னு தனியாக வந்து கொடுத்துட்டு போச்சு. இது மாதிரி பத்திரிக்கைகளை கண்டுக்கிறதே இல்லை. அதனால் வாங்கி வச்சதோட சரின்னு மறந்தாச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி வந்து அந்த அம்மா, அம்மா 5 நாளைக்கு நான் வரமாட்டேன், கீரை காய்கறி ஏதாவது வெளியில் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. நான் என் பத்னியிடம் சொன்னேன், ஏதாவது பணத்தை கவரில் போட்டு கொடுத்து அனுப்பு, இதுக்கெல்லாம் என்னால் போக முடியாது. அன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் என்னோடய பாஸ் மகளுக்கு கல்யாணம், அங்கே போகணும், அவர் கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். அதுக்கு என்னோடய சம்சாரம் கேட்டால், நீங்கள் மொதல் நாள் ரிசப்ஷன் தானே போவீங்க, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தானே பக்கத்து கிராமத்தில் அவங்க வீட்டில் தான் கல்யாணம், போய் தலையை கட்டிட்டு வரலான்னு சொன்னான். அதுக்கு அவள் சொன்ன காரணம், அந்த அம்மா கிட்டத்தட்ட 10 வருஷமாக நம்மக்கிட்ட கீரை கொடுக்குது, நல்ல பழக்கமான அம்மா, மேலிடத்துல பேச்சை மீற முடியுமா, சரின்னு ஒத்துக்கிட்டேன். வழக்கம் போல் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோட ஒன்றா வேன் பிடிச்சி பாஸ் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போனோம். அங்கே சரியான கூட்டம். பாஸ் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களை கவனிக்கிறதுல பிஸியாக இருந்தார். வரிசையில் நின்றுக்கிட்டே இருக்கும்போது குறுக்க குறுக்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க கும்பல் கும்பலாக போயிட்டு இருந்ததால் லேட்டாகி ஒரு வழியாக கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப யாரோ வர எங்களை அம்போன்னு விட்டுட்டு பாஸ் அவர்கிட்ட ஓடினார். நாங்கள் ஃபார்மாலிட்டிக்கு நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட போய் அங்கே இடம் பிடிச்சி சாப்பிட்டு வீடு திரும்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. மறுநாள் காலையில் தான் கீரைக்கார அம்மா வீட்டோட கல்யாணம். சம்சாரம் 2 இன்ச்சு பார்டர் பட்டு போட்ட சேலை கட்டிக்கிட்டு கொஞ்சமாக நகை போட்டுக்கிட்டு கிளம்புனா. கார் எடுத்துக்கலாம்னு கேட்டப்ப வேணாம், நாம் ரொம்ப பகட்டாக அங்கே போகக்கூடாது, அவங்களே சுமாராக தான் இருப்பாங்க, அவளோட அம்மா இருக்கிறதால நான் நல்லது, அளவோடு இருக்கிறது தான் நல்லது, நம்ம மேலே கண்ணு பட்டுடும்னு சொன்னேன். அதுக்கு அப்பீல் பண்ணோன்னே நானும் பைக் எடுத்துகிட்டு கிளம்புனேன். கவரில் 201 ரூபா போட்டு சீல் பண்ணி எடுத்துக்கிட்டு, இந்த கீரைக்கார அம்மாவுக்கு இந்த 201 ரூபாயே அதிகம்தான் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்புனோம். அந்த ஊர் மெயின் ரோட்டிலேருந்து உள்ளார 3-4 கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்டிலேருந்து தோரணமாக கட்டியிருந்துச்சு. வேறு எதுவும் விசேஷம் இல்லைன்னு போல் நினச்சிக்கிட்டேன். ஆனால் போக போக தான் தெரிஞ்சுது அது கீரைக்கார அம்மா வீட்டு கல்யாணத்தன்னு. ஏன்னா அங்கே ஒரு பேனர் இருந்தது. அந்த பேனரில் கீரைக்கார அம்மாவோட முகம் இருந்துச்சு. அப்போ தான் எனக்கே புரிஞ்சுது இந்த வீட்டு பெரிய வீடாட்டுக்குன்னு. வீட்டு கல்யாணத்துக்குன்னு ஊர் ஊராக பூவாரம் போட்டு போஸ்டர் அடித்து ஒட்டியிருந்தது. போக போக வரிசையாக விலை உயர்ந்த காருகள்லாம் நின்றுச்சு. எல்லாம் கல்யாணத்துக்கு வந்தது போல். கல்யாணம் நடக்கிற வீடுன்னு சொன்னால் அடிச்சு போடுவாங்க போல். அவ்வளோ பெரிய பங்களா, தெருவே அடைச்சி பந்தல், எக்கச்சக்க கூட்டம், ஒரே பட்டு சேலை பெண்கள்.
ரொம்ப காஸ்ட்லியான வீடு போல் அப்படி இருந்துச்சு. ஆனால் அங்கே நாங்கள் தான் எங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சுமாராக இருந்தோன்னு நினைக்கிறேன். உள்ளார விடுவாங்களோன்ற மாதிரி எனக்கே கூச்சமாக போச்சு. வெளியே தயக்கத்தோடு நின்று கீரைக்காரம்மா தற்செயலாக வெளியே வந்தாங்க. எங்களை பார்த்துட்டு நேராக கிட்ட வந்து வாங்கையான்னு கூட்டுட்டு போச்சு. எனக்கு அடையாளமே தெரியல. அரை அடி பார்டர் பட்டு சேலை, கழுத்து பூரா நகையான நகை, பெரிய ஜமீன்தாரம்மா மாதிரி ஜொலிச்சிச்சு. எங்களை உள்ளார கூட்டிகிட்டு போய் எல்லா பட்டு சேலைக்காரங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு மணமக்களை கூப்பிட்டு காலில் விழுக சொல்லி, ஐயா உங்களை போல் படித்தவங்களோட ஆசீர்வாதம் தான் என் மகனுக்கும் மருமகளுக்கும் வேணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ண சொல்லி சொன்னாங்க. நாங்களும் ஆசீர்வாதம் பண்ணினோம். கொண்டு போயிருந்த 200 ரூபா கவரை கூசிச்சு எங்களுக்கு கொடுக்கறது எப்பட்றா கொடுக்கறதுன்னு யோசனையே வந்துருச்சு. வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டு திரும்பினவங்க வாங்கய்யான்னு கூட்டிகிட்டு போய் தனியாக டேபிளை ஒதுக்கி பக்கத்தில் நின்று சாப்பாடு பரிமாற வச்சு கிளம்பும்போது தாம்பூல பையில் ஒன்று கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்கள் வந்ததில், மன சந்தோஷத்தோட வழி அனுப்பிச்சு. வீட்டில் வந்து தாம்பூல பையை பிரித்தா அதுக்குள்ளே ரெண்டு வெள்ளி சிமிழ்கள் ரெண்டு இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இது புரியவே இல்லை. அப்படித்தான் அவங்க கொடுத்த கல்யாண பத்திரிக்கையை நான் விரித்து படித்து பார்த்தேன். செம்ம ஷாக்காகி போச்சு அந்த கல்யாண பத்திரிக்கையை பார்த்து. அந்த ஊரில் பெரிய விவசாய குடும்பம் மாட்டுக்கு. அதை மகனோட பேருக்கு நேராக என்ன இருந்துச்சு, எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னு போட்டுச்சு. பொண்ணோட பேருக்கு நேராக எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னு போட்டுருச்சு. மாப்பிள்ளையும் பொண்ணும் எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர். அது மட்டும் இல்லை, சொந்தக்காரங்க பேர் எல்லாம் படிப்பு பதவியில் இருக்கிற மாதிரி எல்லாமே இப்போ எழுதியிருந்தது. எங்களுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகி போயிடுச்சு. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே கீரைக்காரம்மா பழையபடி கீரை கூடையோடு வந்துச்சு. என்னால் ஆவலை அடக்கவே முடியல. இதை எப்படியாவது விசாரிச்சு ஆகணும்னு தோணுச்சு. அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு மரியாதையோட விசாரித்தப்ப அந்த அம்மா சொல்லிச்சு, உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களோட சந்தேகம் நியாயம்தான். அந்த ஊரில் விவசாய குடும்பம் நாங்கள் 5 ஏக்கர் கீரை பயிரிட்டு இருந்தோம். மகன்தான் படிச்சுட்டு விவசாயத்துக்கு உதவி பண்ணுறான். அந்த விவசாய கல்லூரியில் தான் வேலை பார்க்குறான். பொண்ணும் அதே கல்லூரியில் தான் வேலை பார்க்குறா. அவளுக்கும் விவசாயத்தில் ஆர்வம். அதனால தான் இந்த காதல் கல்யாணம். முறையாக விவசாயம் செஞ்சு தரகர் இல்லாமல் நாங்களே வியாபாரமும் பண்ணுறோம். காலையில் வேனில் கொண்டாந்து இறக்கி தனித்தனியாக கூடையில் சுமந்துக்கிட்டு விற்கிறோம். நான் ஆர்வத்தோடு நடந்து விற்கிறதால உடம்பு எனக்கு நல்லா இருக்குது, லாபமும் கிடைக்குதுன்னு சொல்லிச்சு. அந்த அம்மா தோற்றத்தை கேட்டேன். ஏன் அங்கே ராணி மாதிரி இருந்தீங்க, இந்த கீரை விற்கிறப்ப மட்டும் இப்படின்னு கேட்டேன். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, கீரை விற்கிறப்ப பட்டு சேலையும் நகையோடு நட்டோடு வந்தால் நல்லாவா இருக்கும்? அதோட அந்த கீரையை நீங்கள் வாங்குவீங்களா? நீங்களே கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கன்னு சொன்னிச்சு. அப்போ நான் சும்மா 40,000 சம்பளம் வாங்குகிற நாம் என்ன அளப்ப அளப்பிக்கிறோம். ஆனால் இந்த அம்மா ஊர் ஃபுல்லாக விவசாய நிலம் 5 ஏக்கரு, அது மட்டும் இல்லை பங்களா மாதிரி வீடு, படித்த பசங்க, இத்தனை சொத்து சொகத்தையும் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கிழிஞ்ச சேலையும் எண்ணெயை தலையில் பார்க்காத மாதிரி பயங்கர சிம்பிளியாக வந்து இந்த மாதிரி கீரை விற்கிதே, இந்த அம்மா பண்ணுறதுக்கு நம்ம அதிகமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமோன்னு அப்போ தான் எனக்கு தோணுச்சு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல் என்பவர். அந்த குரலும் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. அப்பத்துலேருந்து நான் முடிவு பண்ணேன், எந்த ஒரு வேலையும் பொய்யான வேலையாக நம்ம நடிக்கவே கூடாது. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரி, நம்ம சிம்பிளாகவே தான் இருக்கணும். ஆஃபீஸில் 40,000 சம்பளம் வாங்கினா நம்ம என்ன பெரிய கடவுளா அப்படின்னு நமக்கு தோணவே தோணக்கூடாது. எனக்கு அப்பத்துலேருந்து நான் ஒரு முடிவெடுத்தேன், யாரையும் வந்து சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. கீரை விற்கிறாங்க, காய்கறி விற்கிறாங்க, இளநீ விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.